போன வீடியோல சிவசேனா எப்படி உருவாயிச்சு, அதனுடைய ஆரம்பகால கொள்கைகள் என்ன, அதன் பிறகு அந்த கொள்கைகள் எப்படி மாறிச்சு, பாலாசாஹேப் தாக்கரே காலம் இருந்த வரைக்கும், அதன் பிறகு முற்றிலுமாக எப்படி அது மாறிவிட்டது, பதவி ஆசையினாலையும் பதவி வெறியினாலையும் உத்தவ் தாக்கரே அந்த பார்ட்டியினுடைய கொள்கைகளை எங்க கொண்டு போய் நிறுத்திருக்காரு, அவருக்கு மோடி வெறுப்பு எந்த அளவுக்கு இருக்கு, பாஜக வெறுப்பு எந்த அளவுக்கு இருந்தது, எல்லாத்தையும் பார்த்தோம். இதற்கு நடுவுல இதுக்கு முன்னாடி வீடியோல நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு டூல் கிட்டு அமல்படுத்தப்பட்டு வந்து கொண்டு இருக்கு அப்படின்னு. அதுல குறிப்பா கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரால வந்து மொழி பிரச்சனையை மிகப்பெரிய அளவுல எடுத்திருக்காங்க. அதையும் நம்ம பார்த்தோம். கன்னடம் தெரியாட்டா அவங்கள வந்து தகாத முறையில நடத்துவது, கண்டபடி ஏசுவது, ஈவன் அடிப்பது, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு கர்நாடகால. அதே மாதிரி மகாராஷ்டிரால என்ன ஆகுது அப்படின்னா, ராஜ் தாக்கரே தன்னுடைய மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனா என்று சொல்லக்கூடிய பார்ட்டியினுடைய தலைவர் அவர், அந்த பார்ட்டியில் இருக்கிற தொண்டர்களை தூண்டிவிட்டு யார் ஒவ்வொரு ஆபீஸுக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கு போறாங்க, இல்ல ரோட் சைட்ல இருக்கிற ட்ரேடர் ஹாக்கர்ஸ், அவங்க அந்த யார் வியாபாரம் செய்யறாங்களோ அவங்க கிட்ட போய் உனக்கு மராட்டி தெரியுமான்னு கேட்கறாங்க. தெரியல அப்படின்னாக்கா மராட்டி நான் 3 நாள் கழிச்சு வருவேன், நீ கத்துக்கணும் அப்படின்றாங்க. மராட்டா இல்லைன்னா அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, ரொம்ப கடுமையான தகாத வார்த்தைகள்ல பேசுறாங்க. பல வீடியோக்கள் வந்துருச்சு. இது வந்து நாளாக நாளாக அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயம். ஒண்ணு வந்து உத்தவ் தாக்கரே பதவியில இல்லை, அதனால அவருக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய ஆளுமை குறைஞ்சுக்கிட்டே வருது. அவருடைய ஆதரவும் இல்லை. அவர் பார்ட்டியை விட்டு பல பேர் வெளியே போய்கிட்டு இருக்காங்க. அதனால அவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை மீட்டு எடுத்தே ஆகணும். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏதோ இது நாள் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் இருந்த தன்னுடைய தந்தையினுடைய பெருமை மற்றும் அதனுடைய ஆதரவு மூலமா அவர் கொஞ்சம் சீட்டை எம்எல்ஏ ஜெயிச்சு வந்துகிட்டு இருந்தாரு. பிஜேபியினுடைய ஆதரவு இருந்ததுனால நல்ல முறையில ஜெயிச்சு வந்தார். இப்ப தான் தனியாவே நிக்கிறாரு, அதுல ஒன்றும் பெருசா பண்ண முடியல. 2024 எலெக்ஷன்ல படுதோல்வி அடைஞ்சிருக்காரு. ஸோ அதனால அவருக்கு அரசியல் முக்கியத்துவம்காக பல முன்னெடுப்புகளை அவர் செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கார். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த ராஜ் தாக்கரே அவருடைய கசன். இந்த ராஜ் தாக்கரே 2006 இதே, அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே உத்தவ் தாக்கரே தான் கட்சியை விட்டும், சிவசேனாங்கிற கட்சியை விட்டும் வெளியில துரத்தினாரு, வீட்டை விட்டும் வெளியே துரத்தினாரு அப்படிங்கிறது. தனித்தனி வீடு இருப்பாங்க. அதாவது என்னன்னா, மாத்தோஸ்ரீ அப்படின்றது பாலாசாஹேப் தாக்கரே வீட்டினுடைய பெயர், பெரிய பங்களா பேண்ட்ரால இருக்கு. அங்க வந்து எல்லாருமே ஒன்னாதான் இருந்தாங்க. அவங்களுக்கு தனி வீடு இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒன்னா இருப்பாங்க. இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு சொல்லி வெளியே தள்ளினது இதே உத்தவ் தாக்கரே தான். தன்னுடைய தந்தையார் இறந்த பிறகு அவர் உயிரோடு இருக்கும் போதே உத்தவ் தாக்கரேக்கு தலைவர், சிவசேனாவினுடைய தலைவர் பதவியை வேற கொடுத்துட்டாரு. ஸோ இதெல்லாம் பேக்ரவுண்ட். இந்த ராஜ் தாக்கரே எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசியல்ல அவர் வெற்றி அப்படிங்கிறது மிகப்பெரிய சூனியம் தான். அவருக்கு இது வரைக்கும் அவர் அரசியல்ல மிகப்பெரிய சாதாரண வெற்றி கூட அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரொம்ப புவர் பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி. அதனால அவருக்கு அரசியல்ல எப்படியாவது தன்னை நிலைநாட்டியே ஆகணும் அப்படிங்கிறது.
இது இருக்கு. இதை தவிர பல ஊழல் கேஸ் எல்லாம் இருக்கு. யார் மேல? ராஜ் தாக்கரே மேலேயும் இருக்கு, உத்தவ் தாக்கரேனுடைய ஃபேமிலி மேலேயும் இருக்கு. உத்தவ் தாக்கரேனுடைய மனைவி வந்து சஞ்சய் ராவத்னு சொல்லக்கூடிய உத்தவ் தாக்கரேயுடைய ரைட் ஹேண்டை அவரை கம்ப்ளீட்டா மிஸ்கைடு பண்றதே அவர் தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு உரியவர். அவருடைய ஃபேமிலி, அவருடைய மனைவியுடன் சேர்ந்து பல நிலங்களை அபகரிச்சும் ஏதோ இந்த ஊழல் செய்த பணத்தின் மூலமாக நிலங்கள்லாம் வாங்கியிருக்கிறதா பல தகவல்கள் உலவிக்கிட்டு இருக்கு. இதை தவிர உத்தவ் தாக்கரேனுடைய மகனான ஆதித்ய தாக்கரே மீது சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. சுஷாந்த் சிங் ராஜ்புத் அவருக்கு பிஏவாக ஒர்க் செஞ்ச திஷா சாலியன் இவர்களுடைய மர்ம மரணங்கள்ல ஆதித்ய தாக்கரேக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதன் மந்திரியாக இருந்த சிவசேனா தலைவர், இப்போது பாஜகவில் இருக்கக்கூடியவர் நாராயண் ராணேயினுடைய மகன் நிதிஷ் ராணே, அவர் இப்ப வந்து பாஜக மகாராஷ்டிரா அரசுல மந்திரியா இருக்காரு. அவரு பயங்கரமான குற்றச்சாட்டை இந்த ஆதித்ய தாக்கரே மேல வச்சிருக்காரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா இருக்கு. இது எல்லாத்திலிருந்துமே விடுபடணும், வெளியே வரணும், ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டு கசின்ஸ் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்க இரண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, மெயின் கோஷம் குரல் என்ன அப்படின்னா ஆவாஜ் மராட்டிச்ச அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குரல், மராட்டி அதுதான் அவங்களுடைய கொள்கை அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மகாராஷ்டிரா மராட்டியர்களுக்கு மட்டும்தான், மகாராஷ்டிரால மராட்டி மொழியை தவிர வேற எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு, நான் முன்னாடி சொன்ன மாதிரி யார் யாருக்கெல்லாம் மராட்டி தெரியாதோ அவங்கள கத்துக்கணும், கத்துக்காட்டா நாங்கள் அடி உத செய்வோம், கண்டபடிக்கு தகாத முறையில உங்களை நடத்துவோம் அப்படிங்கிற இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இது வந்து கைமீறி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. கைமீறி போனாலும் என்ன இருக்குன்னா, சில பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கைது செஞ்சு இது பண்ணியிருக்காங்க. ஒரு 4-5 பேர் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஒரு பிஸ்னஸ்மேனுடைய ஆஃபீஸை வந்து போட்டு அடிச்சு உடைச்சு இது பண்ணியிருக்காங்க, சேதப்படுத்திருக்காங்க. மாதிரி பல இடத்துல பண்ணியிருக்காங்க. இது குறிப்பா இது ஒன்று எடுத்து அதன் மூலமாக 4 பேரோ 6 பேரோ கைதாயிருக்காங்க. லா அண்ட் ஆர்டர் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு, கைமீறி போகல. பட் அது கைமீறி போயிடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வந்துகிட்டு. எதனாலதான் இவங்க 2 பேரும் இப்போ ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இவங்க ஒன்னா சேர்ந்த போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு பொது மேடை போட்டு இரண்டு ஃபேமிலியாவே வந்திருக்காங்க. உத்தவ் தாக்கரே தன்னுடைய மகன் மனைவி எல்லாரோடையும், அதே மாதிரி ராஜ் தாக்கரே தன்னுடைய மகன் மனைவி எல்லாரோடையும் வந்திருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் வந்து ஒரே மேடையில கை கோத்து இப்படி கை கோத்து நிற்பாங்க இல்லையா எல்லா பாலிட்டிஷியனும், அந்த மாதிரி நின்ன உடனே இதை பற்றிய விமர்சனம் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இது ஒன்லி ஃபேமிலி ரீயூனியன், இதற்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மெயினா வைக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி கூடியவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு விக்டரி ரேலி இல்ல பொசஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விக்டரி மீட்டிங் அப்படிங்கிற மாதிரி. அது என்ன விக்டரி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இவங்க எதுல விக்டரி அடைஞ்சிருக்காங்க? தேர்தல்லையோ ராஜ் தாக்கரேயோ 0 சீட்டு தான் கிடைச்சிருக்கு. உத்தவ் தாக்கரே வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காரு. எதை பத்தி இவங்களுக்கு வெற்றி விழா அப்படின்னு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது பார்த்தாக்க யாருக்குமே ஒண்ணுமே புரியல. அதை பத்தி கமெண்ட் அடிக்கும் போதுதான் மகாராஷ்டிரா சீஃப் மினிஸ்டர் தேவேந்திர பட்னவிஸ், இது வெற்றி விழா கிடையாதுப்பா, இது வந்து ஒரு சோகமான அழக்கூடிய விழா, இது ருதாலி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. இந்த ருதாலிங்கிறது என்னன்னாக்க, நம்ம ஊர்ல கூட இருப்பாங்க, கூலிக்கு மாரடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒரு இதுவா சொல்லுவாங்க கலோக்கியலா, தவறான முறையில நான் சொல்லலை, தயவு செஞ்சு அதை தப்பா எடுத்துக்காத வேண்டாம், எடுத்துக்காதீங்க. அது எப்படி சொல்றது அப்படின்னா, இறந்தவர்கள் வீட்டுல வந்து பெரிய பணக்காரங்க குறிப்பா அங்க வந்து அந்த சோகத்தை வெளிப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக சில பேரை கூட்டு வந்து பணம் கொடுத்து அவங்க ஒரேடியா அழுவாங்க, டிராமட்டிக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, பட் அழுவாங்க அவங்க. அது வந்து அதுதான் ருதாலிங்கிற வார்த்தையை ஹிந்தியில சொல்றாங்க. ஸோ அவர் அந்த மாதிரி நீங்க செய்யறது எல்லாமே இந்த ருதாலி, பணம் கொடுத்து மக்களை கூட்டு வந்து அழ வைக்கிற விழா, இதுல ஒன்றும் வெற்றி விழா ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சரி, இதுக்கு நடுவுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பல அமைச்சர்கள் பலரும் என்ன மாதிரி கருத்து. முதல்ல ஒரு கருத்து பார்த்தோம்னாக்க, ஐயா நீங்க வந்து மராட்டி மராட்டின்னு பேசுறீங்க, ஏன் நீங்க வந்து சிறுபான்மையர் ஆன இஸ்லாமியர் இருக்கக்கூடிய இடத்துல போய் அவங்க உருதுல தான் பேசுறாங்க, பல இடத்துல அரபி மொழி தான் கற்றுக் கொடுக்குறாங்க, அங்கெல்லாம் நீங்க போய் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஆக மொத்தம் உங்களுடைய அஜெண்டா வந்து இந்துக்களை பிளவுபடுத்தணும். இந்துக்களை பிளவுபடுத்திட்டா அதன் மூலமாக தேர்தலில் ஜெயிச்சிடலாம். தேர்தலில் ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வேற யாருக்கும் நீங்க வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கா? சரி, நம்ம பலவித பார்த்துட்டோம். இதெல்லாம் ஒரு டூல் கிட்டு அப்படின்னு சொல்லும்போது இந்த டூல் கிட்டுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க அப்படிங்கறத நமக்கு பல காலமா தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் இருக்குன்னு சொல்லலாம், CIA இருக்குன்னு சொல்லலாம், ஈவன் சைனா கூட ஒரு விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி இவங்களுக்கு உணர்வு இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த 0.5, அதாவது உள்நாட்டிலேயே இருந்து கொண்டு, இந்தியர்களாகவே இருந்து கொண்டு, இந்துக்களாகவே இருந்து கொண்டு அவர் இந்தியாவிற்கும் இந்துக்களுக்குமே எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் இது. எல்லாமே சுயநலம் சார்ந்தது. சரி, எந்த மாதிரி சுயநலம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி பாம்பே முனிசிபல் கார்பரேஷனுடைய எலெக்ஷன் இப்ப வருது. ரொம்ப டியூ, ஆக்சுவலா 2022லயே வந்திருக்கணும், வரல, தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேல அது தள்ளி வச்சுட்டாங்க. இப்ப அது எனி டைம் எப்ப வேணாலும் அந்த தேர்தல் நடக்க, பிஎம்சி கையை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற பயம் உத்தவ் தாக்கரேக்கும் வந்திருக்கு, ராஜ் தாக்கரேக்கும் வந்திருக்கு. அதை எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட இந்த மாதிரி முன்னெடுப்பை செஞ்சிருக்காங்க, நல்லாவே தெரியுது. சரி, இதுல வந்து பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்கன்னு நான் சொன்னேன். வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப வந்து ரெவென்யூ மினிஸ்டர் சந்திரசேகர் பவன்குலே, நான் சொல்றது எல்லாமே மகாராஷ்டிரா அரசு சார்ந்தது. அந்த சந்திரசேகர் பவன்குலே அவர் என்ன சொல்றாருன்னா, நீ மும்மொழி கொள்கையை கையெழுத்து போட்டது 2022 இதே உத்தவ் தாக்கரே தான். நியூ எஜுகேஷன் பாலிசி NEP படி இவர் தான் கையெழுத்து போட்டார். இப்ப என்னமோ வந்து என்ன சொல்றாரு, நாங்க ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை ஒத்துக்க மாட்டோம், மராட்டி மட்டும்தான் இருக்கணுங்கிற மாதிரி பேசுறீங்க. அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. இப்ப இதை நீங்க அப்படியே கம்பேர் பண்ணலாம். எங்க தமிழ்நாட்டுல கையெழுத்து போட்டது எல்லாமே இவங்க, நீட்டு அனுமதிச்சது அவங்க, அதே மாதிரி மீத்தேன் அவங்க தான். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸ்டெர்லைட் காப்பருக்கு முதல்ல வந்து அனுமதி கொடுத்தது எந்த அரசுன்னு தெரியும், எதிர்க்கிறதும் அதே அரசு அப்படிங்கிறது. ஸோ முதல்ல அனுமதி கொடுக்க வேண்டியது, அதுல மத்திய அரசுல அப்ப பங்கு வகிப்பாங்க, அதன் மூலம் அனுமதியை வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா இல்லாத போது, மத்திய அரசுல இல்லாத போது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எதிர்ப்பு வரும்போது இவங்களும் அந்த எதிர்ப்பை எடுத்து செய்ய வேண்டியது. நாங்க இதுக்கு எதெல்லாம் இவங்க அனுமதி கொடுத்தாங்களோ அதுக்கே இவங்க வந்து எதிர்ப்பு செஞ்சு அரசியல் செய்ய வேண்டியதுதான். இது அங்கேயும் அதே மாதிரிதான் இருக்கு. இந்த சந்திரசேகர் பவன்குலேங்கிறவர் வந்து அப்ப நீ தான் கையெழுத்து போட்டிருக்க 3 லாங்குவேஜ் பாலிசிக்கு, இப்ப வந்து நீ அதை எதுக்கு வந்து எதிர்க்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்ட போது நடுவுல தேவேந்திர பட்னவிஸும் ஓகே நம்ம ஒரு கமிட்டி அமைப்போம், எந்த கிளாஸ்ல இருந்து செய்யணும், ஒன்னாவது முதல் வகுப்புல இருந்தே மும்மொழி கொள்கை வேணுமா என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி போட்டுட்டாங்க. அது பின்னாடி அதனுடைய ரிப்போர்ட் வரும்போது பார்க்கலாம். அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உத்தவ் தாக்கரே வந்து தன்னுடைய ஆட்சி நடத்தது, அவர் முதல் மந்திரியா இருந்து 2.5 வருஷம் ஆட்சி செஞ்சாரு. அதுல வந்து அவர் மராட்டி மக்களுக்கு எந்த விதத்திலையும் எந்த உதவியும் செய்யல. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல தலைவர்கள், அதுவும் மகாராஷ்டிரியன் இல்லாதவங்களுக்கு தான் பல விதமான உதவிகளை செஞ்சிருக்காரு. அவர் யாரையுமே கிட்டையே அண்ட விடவே இல்லை அப்படிங்கிறது. அதை மாதிரி சொல்லும் போது அதுக்கு ஒரு உதாரணம் எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜ்யசபா எம்பியாக பிரியங்கா சதுர்வேதி அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. சதுர்வேதி அப்படிங்கிறது வந்து சர்நேம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சர்நேம் வந்து யூபிக்காரன். திரிவேதி, திவேதி, சதுர்வேதி. திவேதி அப்படின்னா 2 வேதங்கள் தெரிந்தவர், திரிவேதினா 3 வேதங்கள், சதுர்வேதினா 4 வேதங்கள் தெரிந்தவர். அந்த கூட்டத்துல அந்த குடும்பத்திலிருந்து வந்ததுனால சதுர்வேதி. இந்த பிரியங்கா சதுர்வேதி காங்கிரஸ்ல இருந்து சிவசேனால வந்து சேர்ந்தாங்க. அவங்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவியை கொடுத்திருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, அவங்க வந்து சிவசேனாவினுடைய செய்தி தொடர்பாளர். டிவியில பேட்டிக்கிட்டு எல்லாம் வந்து ஏதாவது சொல்லணும்னா அவங்க பேசுவாங்க. அவங்களுக்கு மராட்டி தெரியாது. இதுதான் முக்கியமான விஷயம். இந்த மாதிரி இங்கேயும் பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நீ என்ன செஞ்சிட்ட, எதை பத்தி பேசுறீங்க அப்படிங்கிறது அது பத்தி பேசும்போது அதுக்கு அடுத்ததா வந்து இன்னும் பல விஷயங்களை இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. காரேக்கர் அப்படின்னு இன்னொரு எம்எல்ஏ, அவர் என்ன சொல்றாருன்னா, அப்ப எங்களுக்கு வந்து 2024 மக்கள் ஓட்டு போட்டாங்க. இந்த மக்கள்லாம் யாரு? மராட்டி மக்கள் தானே. பாகிஸ்தானி மக்களை வந்து ஓட்டு போட்டாங்க. நீ என்ன என்னமோ மராட்டிக்காக நீ வந்து பாடுபடுறான் வந்து அப்படிங்கிற, பிஜேபி மகாராஷ்டிராக்காக எல்லாமே செஞ்சிருக்குங்கிற ஒரு இதுல தான் கன்வின்ஸ், இந்த மாதிரி ஒரு உறுதியான நிலைப்பாடுல தான் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அதை பத்தி பேசும்போது development, infrastructure development, metro rail, பல ஃப்ளைஓவர் எல்லாமே வந்தது. எல்லாமே பாஜகவினுடைய ஆட்சியில தான் மிகப்பெரிய அளவுல வந்திருக்கு. காங்கிரஸ் ஆட்சியிலையோ மற்ற ஆட்சியிலையோ சிவசேனா ஒரு 2.5 வருடம் முதல் மந்திரியாக இருந்தபோது எதுவுமே நடக்கல. பதிலா என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா மெட்ரோ ப்ராஜெக்ட் எல்லாமே முடக்கப்பட்டது, முன்னெடுப்பே செய்யலை. இப்ப வேகமா வளர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு திருப்பியும் அப்படிங்கிறது தான் முக்கியமான இதுவா சொல்லியிருக்காங்க. புல்லட் ட்ரெயின் யாரு கொண்டு வந்தாங்க? பாஜக அரசு தான் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற இது மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல மிக மிக குறிப்பா எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிஎம்சியில நீங்க 25 வருஷமா இருக்கு, என்ன மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் செஞ்சிருக்கு? ஒண்ணுமே செய்யல. மராட்டியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பிடி சாவல், அதுக்கப்புறம் வந்து பாத்ரா சாவல், சால் அப்படின்னாக்க குடிசை பகுதின்னு அர்த்தம். அந்த காலத்துல மில் இருந்த போது அதை ஒட்டி இருக்கக்கூடிய குடிசை பகுதிகள் எல்லாம் இந்த மில்லுல வேலை செய்யக்கூடிய மராட்டியர்கள் குடிசை போட்டுட்டு இருந்தாங்க. அது அப்படியாவே இருந்தது. அது சால்னு சொல்லுவாங்க. அந்த சால் எல்லாத்துலயுமே பில்டிங்கா கட்டி குடியிருப்புகள், நல்ல தரமான குடியிருப்புகளை மாத்தினது யாருடைய ஆட்சி? பிஜேபியினுடைய ஆட்சியில தான் மாத்தி. காங்கிரசினுடைய ஆட்சியிலையோ இல்ல நீ வந்து இருந்த முதல் மந்திரியா இருந்த போதோ எதுவுமே செய்யல. நீ மராட்டி மராட்டின்னு வெறும் வாயில மட்டும் பேசுற மொழியை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்க. உங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள், அது வந்து சுஷாந்த் சிங் ராஜ்புத் கேஸா இருக்கட்டும், இல்ல திஷா சாலியன் கேஸா இருக்கட்டும், நிதிஷ் ராணே சொல்றாரு, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் பணம் வந்து கொட்டணும் அப்படியே பிஎம்சில இருந்து கொள்ளையடிக்கிறதுக்காகவும் ஊழல் செய்யறதுக்காகவும் தான் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்கீங்க. இந்த ஒன்னா சேர்றதுனால எதுவுமே இது கிடையாது அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருக்காங்க. இது வந்து வெறும் ஒரு, ஆனா கூட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய அளவுல கூட்டம் இரண்டு பேரும் சேர்ந்ததுக்கு வந்து இருக்கு. பல பேர் ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு தேதியில வந்து யாரால விரட்டி அடிக்கப்பட்டாரோ ராஜ் தாக்கரே, அவரோட போய் சேர்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் கூட அவமானமோ இதுவோ எதுவுமே கிடையாது. இதுல கொள்கை ரீதியான எந்த ஒரு ஈடுபாடும் கிடையாது, பிடிமானமும் கிடையாது. இது வெறும் அரசியலுக்காகவும் கூட்டு கொள்ளைக்காகவும் சேரப்பட்ட ஒரு கூட்டம், ஒரு ஃபேமிலி ரீயூனியன் தான். இதுல அரசியலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறதா மக்களுடைய எதிர்பார்ப்பு. இவங்க இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த ஹிந்தியை வந்து இவங்க கைவிட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்தி வரக்கூடாது, முதல்ல வந்து மராட்டி தான் இந்த இடத்துல, மும்மொழி கொள்கை கைவிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பல விதம் அவங்க சொல்லியிருக்காங்க. உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்மளுடைய தமிழக முதல்வர் உடனே பெரிய அளவுல ஆதரவு தெரிவித்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதை பத்தின பல டீட்டெயில்ஸையும் உங்க கூட சொல்றேன், உங்க கூட ஷேர் பண்றேன். அதுல வந்து சில இதெல்லாம் இருக்கு, எப்படி இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்க ஒரு மிக நல்ல புரிதல் ஏற்படும். அரசியல்ங்கிறது எப்படி ஒரு சாக்கடை மாதிரி சுயநலம் சார்ந்ததா இருக்கு, மக்கள் நலன் சார்ந்ததா இல்லவே இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு புரியும்.
பாலாசாஹேப் தாக்கரே ஆரம்பத்துல என்னதான் மொழி பிரச்சனை, அப்புறம் ரீஜனல் ஷாவனிசம்னு சொல்லக்கூடிய மாநில அளவினால ஒரு உணர்வுகளை தூண்டி அரசியல் ஆரம்பிச்சாலும் பிற்காலத்தில் அவர் வந்து பாரதம் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவார். இந்தியான்னு கூட சொல்ல மாட்டார். சில பேர் சில ட்வீட் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்க, ஒரு உதாரணத்துக்கு இப்ப இந்த ட்வீட்டை பாருங்க, இந்த இதுல இருக்கிற இமேஜே அதையும் பாருங்க. நான் மகாராஷ்டிரால மராட்டியா இருப்பேன், ஆனா பாரதம்னு வந்தா நான் ஹிந்து அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்க முடியும். இது என்ன தெரிவிக்குது நமக்கு அப்படின்னா, அடிப்படையில் அவர் ஒரு தேசியவாதியா இருந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரியுது.
உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.